ஒவ்வொரு ராணுவருடைய கடமை ஒவ்வொரு ராணுவ ராணுவத்தினுடைய சபதம் தாய் திருநாட்டை காப்பது அவருடைய கடமை அதனுடைய அடிப்படையாகத்தான் நரேந்திர மோடி அவர்கள் பாகிஸ்தானுடைய வீரர்கள் மட்டுமல்ல பாகிஸ்தான் நாட்டுடைய முதுகு தண்டுவிடத்தை நொறுக்கி அவர்களை இதயத்தை ஸ்தலமாக்கூடிய ஒரு மாபெரும் தலைவர் தான் நரேந்திர மோடி அவர்கள் என்பதை இன்றைக்கு நாடு கண்டு கொண்டிருக்கிறது ஒரு நாடு அந்த நாடு மீது கொண்டு வீசுகிறோம் எந்த நாடாவது இதுவரைக்கும் ஏன் கொண்டு வீசினாய் ஏன் நீங்கள் வந்து ரோல் மூலமா நீங்கள் சேதப்படுத்த என்று யாராவது ஒரு நாட்டு தலைவராக கேட்டிருக்கிறார்களா ஏன் என்று சொன்னால் குற்றம் பாகிஸ்தானிடம் இருக்கிறது குற்றம் பாகிஸ்தானிடம் இருக்கிறது ஆகவே தான் ஒருவர் கூட பேசவில்லை அமெரிக்க அதிபர் கூட போரை நிறுத்தம் சொன்னார் ஆனால் இனி ஒரு சமயத்தில் நடக்குமே ஆனால் இதற்கு பேச்சுவார்த்தை தயாராக இருக்காது பேச்சுவார்த்தை என்பது பாகிஸ்தான் பகுதியை எங்களுக்கு தந்தே தீர வேண்டும் அதுதான் எங்களுடைய பேச்சுவார்த்தை என்று இன்னைக்கு வீரமாக தீரமாக முழங்கி மாபெரும் தலைவர் நரேந்திர மோடி அவர்களுக்கு நாம் வணக்கம் சொல்லியாக வேண்டும் அனைவரும் வணக்கம் சொல்ல வேண்டும் நான் பள்ளிக்கூடத்தில் படிக்கும் போது எல்லாம் அசம்பிளியில் எல்லாரும் என்ன சொல்லுவாங்க காலையில் நோட் எடுத்து படிப்பாங்க என்னுடைய தாய்நாடு இந்தியா இந்தியர் அனைவரும் என் உடன் பிறந்தவர் என்னுடைய தாய்நாடு இந்தியா இந்தியர் அனைவருக்கு உடன் பிறந்த ஆனால் மொழியாலும்

ஆனால் இன்னும் பத்து இருபது ஆண்டுகளுக்கு இந்திய நாட்டை ஆள போவது இந்த பாரதிய கட்சி என்று சொன்னார் இன்னைக்கு மூன்றாவது முறையாக நமது பிரதமர் மோடி மூன்றாவது முறையாக இன்னைக்கு பிரதம மந்திரியாக வந்திருக்கிறார்கள் ஆனால் அதே நேரத்தில் நமது பிரதமர் மோடி இந்த தேசத்தை இன்னும் உலக வல்லரசு நாடாக மாற்றுதற்கு முனைந்து கொண்டிருக்கிறார்கள் நாம் அனைவரும் ஒவ்வொருவரும் அவர்களுக்கு வலு சேர்க்கின்ற வகையில் நாம் உழைக்க வேண்டும் பாடுபட வேண்டும் என்று கேட்பதோடு இந்த போர் ஆரம்பித்த இந்த பதினைந்து நாட்களில் நம்முடைய சதவீதம் நம்முடைய கட்சிக்கு உயர்ந்திருக்க எவ்வளவு தெரியுமா பத்து சதவீதம் மக்கள் இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி ஆதரிக்கிறார்கள்